ஓம் கம் கணபதே நமக. ஓம் குருவே நமக. அட்டகாசமாய், சூப்பராய், தூளாய், கலகலப்பாய், மங்களகரமாய், மகிழ்ச்சியாய், அதிரடி சரவடியாய் விஸ்வரூப வெற்றியை பெற்று வாழ்வாங்கு வாழ்ந்து கோடிகளை குவிக்கப் போகும் சிம்மராசி நேயர்களே, சிம்ம லக்ன நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற மிக முக்கியமான பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு மார்ச் மாதம் 11ஆம் தேதி திங்கட்கிழமை மூன்றாம் பிறை சந்திர தரிசனம். அதாவது கோடிகளை கொட்டி கொடுக்கின்ற மூன்றாம் பிறை சந்திர தரிசனம். நீங்கள் நினைக்கலாம், அது என்னங்க மூன்றாம் பிறை சந்திர தரிசனம்? அதாவது நம்ம வாழ்க்கையில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம குழந்தையா பிறக்கிறோம் இல்லைங்களா, அது முதல் பிறப்புங்க. இது வரைக்கும் நம்ம வாழ்ந்திருக்கோம் இல்லைங்களா, அது இரண்டாவது பிறப்பு. இப்போ இந்த மூன்றாம் பிறை யார் மூன்றாம் பிறை சந்திர தரிசனத்தை பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் மூன்றாம் பிறை. அதாவது மூன்றாம் பிறைங்கிறது துன்பங்கள் குறைந்து இன்பங்கள் அதிகரிக்கும். நம்ம வாழ்க்கையில் கஷ்டங்கள் குறைந்து நிம்மதி சந்தோஷம் எல்லாமே அதிகரிக்கக்கூடிய அந்த நேரம் தான் மூன்றாம் பிறை. சரிங்களா? அதாவது மூன்றாம் பிறைன்றது நிலவில் இருக்கிற அந்த இருள்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வெளிச்சமாக மாறுற நேரம். இன்னைக்கு தான் அந்த அமாவாசை நிலவிலேருந்து அந்த அந்த வெளிச்சம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இன்னைக்கு கொஞ்சம் பிறக்கும், இன்னைக்கு தான் தெரியும். அந்த தெரிகிற அன்னைக்கு தான் என்னைக்கு வாழ்க்கையில் இருள் நீங்கி கொஞ்சம் கொஞ்சமாக வெளிச்சம் வர ஆரம்பிக்குதோ அந்த பிறப்பு தான் மூன்றாம் பிறப்பு. இதுக்கு முன்னால் உங்களுக்கு கஷ்டம்லாம் அதிகமாக இருந்திருக்கும். 99% வந்து கஷ்டமும் 1% மட்டும் ஏதோ உயிர் மட்டும் இருந்திருக்கும். சரிங்களா? ஆனால் என்னைக்கு இந்த மூன்றாம் பிறை சந்திர தரிசனத்தை பண்ணுறீங்களோ அதிலிருந்து உங்களுடைய வாழ்க்கையில் சந்தோஷம் அதிகரித்து கஷ்டம்லாம் குறைய ஆரம்பிச்சிரும். அப்படியே அந்த மூன்றாம் பிறை தரிசனம் எதுக்குன்னா, வாழ்க்கையில் ஒளி வர ஆரம்பிச்சிட்டுது, இருள் மறைய ஆரம்பிச்சிட்டுது. அப்படியே அதுக்கு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா ஒளி இருக்க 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 அதிகமாகும், அந்த அந்த நிலாவோட இருட்டு பகுதி வந்து இருக்க இருக்க குறையும். அந்த வாழ்க்கையில் ஒளி பிறக்கிற அந்த தரிசனம் தான் மூன்றாம் பிறை தரிசனம். அந்த மூன்றாம் பிறை தரிசனத்தை நீங்கள் தரிசனம் பண்ணிட்டாவே இன்னைக்கு இரவு 12 மணி வரைக்குமே இருக்குது அந்த மூன்றாம் பிறை திதி. சரிங்களா? இந்த தரிசனத்தை நீங்கள் பண்ணிட்டாவே உங்கள் வாழ்க்கையில் ஒளி வர ஆரம்பிச்சிட்டுன்னு அர்த்தம். உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டம்லாம் தேய ஆரம்பிச்சிட்டுன்னு அர்த்தம். சரிங்களா? உங்கள் வாழ்க்கையில் இருட்டுன்றது கஷ்டம். சரிங்களா? உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற அந்த இருட்டுகள் எல்லாமே தேய ஆரம்பிச்சிட்டுன்னு அர்த்தம். ஒளி இருக்க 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 அதிகமாகி எப்படி பௌர்ணமியாக மாறுது, அந்த மாதிரி வாழ்க்கையில் பெரிய லெவலுக்கு பெரிய கோடீஸ்வரனா சந்தோஷத்தோடு இருக்கக்கூடிய வாழ்க்கையில் உங்களுக்குன்னு ஒரு பெரிய ஒரு ஒரு பணம் வருகின்ற ஒரு புதிய வழி வந்து வரப்போகுதுன்னு அர்த்தம். சரிங்களா? இன்னைக்கு திங்கக்கிழமை சந்திரனுக்கான நாள். அப்படிப்பட்ட சந்திரனுக்கு உகந்த நாளான இன்னைக்கே இந்த மூன்றாம் பிறை தரிசனம்ன்றது ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி மாசி மாதம் மகா சிவராத்திரிக்கு அடுத்து வந்த அமாவாசை, அந்த அமாவாசைக்கு அடுத்து அதான் மகா சிவராத்திரி ரொம்ப சிறப்பு. 300 வருஷத்துக்கு பிறகு வர மகா சிவராத்திரி.
அந்த மகா சிவராத்திரிக்கு அடுத்து வந்த அமாவாசை, அமாவாசைக்கு அடுத்த வர அந்த சிவராத்திரிக்கு அடுத்த வர முதல் மூன்றாம் பிறை. மூன்றாம் பிறைன்றது வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் கஷ்டங்கள்லாம் தேய ஆரம்பிச்சிடும். அந்த மூன்றாம் பிறை தரிசனத்தை பண்ணாவே உங்கள் வாழ்க்கையில் உங்களுடைய கஷ்டம் எல்லாம் தேய ஆரம்பிச்சுன்னு அர்த்தம். உங்கள் வாழ்க்கையில் இருட்டு இருட்டு அந்த கஷ்டங்களான இருட்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சுன்னு அர்த்தம். இருக்க இருக்க வெளிச்சம், நன்மைகள் அதிகமாக நடக்க ஆரம்பிச்சுன்னு அர்த்தம். பணம் அதிகமாக வர ஆரம்பிச்சுன்னு அர்த்தம். அதே மாதிரி உங்கள் குடும்பத்தில் சந்தோஷம் வந்து அதிகரிக்க போகுதுன்னு அர்த்தம். அதே மாதிரி உங்களுடைய வியாபாரம், உங்களுடைய வேலை எல்லாத்துலேயுமே நன்மைகள் அதிகமாக வர ஆரம்பிச்சுட்டுன்னு அர்த்தம். சுப காரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் அனைத்தும் அதிகரிக்க போகுதுன்னு அர்த்தம். சரிங்களா? அப்படிப்பட்ட தரிசனம் தான் இந்த மூன்றாம் தரிசனம். இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தை வந்து சிவபெருமான் அவர் தலைமுடியில் வந்து சூடியிருப்பாங்க. அதே மாதிரி அம்பாளும் அவங்க தலைமுடியில் சூடியிருப்பாங்க. அந்த மூன்றாம் பிறை தரிசனத்தை யார் வழிபடுறாங்களோ அவங்க வாழ்க்கையில் வெளிச்சம் அதிகமாக போகுதுன்னு அர்த்தம். சரிங்களா? நீங்கள் நினைக்கலாம், அதாவது வந்து கடன் தானங்க அடைய போகுது அப்படின்னு நினைக்கலாம். அதாவது கடன் இருக்கணுக்கு தான் தெரியும் அதோட வலியை பற்றி. சரிங்களா? நோய் இருக்கிறவனுக்கு தான் தெரியும் அதனோட வலியை பற்றி. குடும்பத்தில் பிரச்சனை இருக்குது பார்த்தீங்களா, அவனுக்கு தான் தெரியும் அந்த பிரச்சனையுடைய வலியை பற்றி. எதுக்கு சொல்கிறேன்னா, இவங்க எல்லாமே இந்த ரொம்ப கஷ்டத்தில் அந்த அவங்களுடைய பூர்வ ஜென்ம அந்த கர்ம வினைகளால் அவங்க வந்து வாழ்க்கையில் சந்தோஷமாகவே இல்லாத மாதிரி என்ன சொல்கிறது, கஷ்டங்கள் அதிகமாகவும் அதே மாதிரி நன்மைகள் குறைவாகவும் இருக்கும். ஆனால் அந்த மூன்றாம் பிறை தரிசனத்தை நீங்கள் தரிசனம் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கனாவே உங்கள் வாழ்க்கையில் நன்மைகள் அதிகமாகவும் தீமைகள் இருக்க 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 குறைஞ்சி அது தேஞ்சி ஜீரோவாயிடும். சரிங்களா? அப்படிப்பட்ட ஒரு தரிசனம் தான் இந்த மூன்றாம் பிறை தரிசனம். இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தை நீங்கள் தரிசனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாவே உங்களுக்கு மூன்றாவது ஒரு பிறப்பு வந்துட்டுதுன்னு அர்த்தம். பிறப்புனா கஷ்டங்களே இல்லாத வெறும் நன்மைகள் மட்டும் நடக்கக்கூடிய உங்கள் வாழ்க்கையில் நன்மைகள் அதிகமாகும். 99% நன்மையை சும்மா 1% ஏதோ அந்த 1% கூட எப்படின்னு வச்சிங்களா, நீங்கள் வந்து பைக்கில் போகிறீங்க ரோட்டில், உங்களுக்கு முன்னால் ஏதாவது வந்து இன்னும் ஆப்போசிட்டில் ஒரு பைக் வரான். அப்போ அவனுக்கு நம்ம வழி விட்டு நம்ம கொஞ்சம் ஓரமாக போகணும்ல, அதுதான். அப்போ ரோடு ஃபுல்லாக எனக்கே சொந்தமாக இருக்குங்களான்னு நினைக்கக்கூடாது. நான் போகிற ரோட்டில் நான் மட்டும் தாங்க போகணும்னு நினைக்கிறேன். எதிரையும் வருவாங்க, நம்ம கொஞ்சம் விலகி போகணும், அவ்வளோதான். அதுதான் அந்த 1% வந்து கஷ்டம்னு நான் சொல்கிறேன், அவ்வளோதான். சரிங்களா? உங்கள் வாழ்க்கையில் வேறு லெவலுக்கு மாற போகிறீங்க. அதாவது ஒரு சிம்ம ராசிக்காரங்க, உங்களுக்கு 9ல் இப்போ குரு இருக்கார். இந்த 9ல் குரு வர்றதுக்கு முன்னால் ஒரு சிம்ம ராசிக்காரரு ரொம்ப கஷ்டப்பட்டார். என்னடா ராஜாதி ராஜா மாதிரி இருந்தான் இவனா, அதாவது எப்படி இருந்தா நான் அப்படி ஆயிட்டேன்னுவாங்கல்ல, எப்படி இருந்தா நான் இப்படி ஆயிட்டேன் அப்படின்ற மாதிரி கோபுரத்தில் உட்காந்த நான் இன்னைக்கு வந்து நடுத்தரில் நிற்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி வாழ்ந்த ஒருத்தர் அவர் பல கஷ்டங்களுக்கு ஆளாயிட்டார். பல கஷ்டங்களுக்கு ஆளாகி கடன் அதிகமாகி அவமானப்பட்டு கடன்காரெல்லாம் அவரை திட்டி, சரிங்களா, ரொம்ப அவர்லாம் இந்த மாதிரிலாம் நான் வருவேன்னு நான் வாழ்க்கையில் நினச்சே பார்க்கலன்ற மாதிரி ஒரு, அதான் எப்படி இருந்தால் நான் இப்படி ஆகிட்டேன் அப்படின்ற மாதிரி வந்துட்டுது அவர் கதை.
ஃபுல்லாக அதாவது அந்த 9ல் குரு வர்றதுக்கு முன்னால் ஒரு 2 வருஷம் அந்த 9ல் குரு இப்போ வந்து இல்லைங்களா, போன வருஷம் 2023 ஏப்ரல் மாதம் 22ஆம் தேதி குரு பயிற்சி உங்களுக்கு 9ல் குரு வந்தார். அதுக்கு முன்னால் 2 வருஷம் ஒரு ரூபா கூட அவருக்கு வருமானமே கிடையாது. ஒரு ரூபா கூட அவருக்கு இன்கமே கிடையாது. 9ல் குரு வரத்துக்கு முன்னால் 2 வருஷம் ஒரு ரூபா கூட அவருக்கு இன்கமே கிடையாது. இன்கமே இல்லாட்டி கூட பரவாயில்ல, இருக்கிற காசை கடன் வாங்கி கடன் வாங்கி போட்டு பிஸ்னஸில் போட்டு எல்லாம் நஷ்டம், கிணத்துல போட்ட கல் மாதிரி போயிடுச்சு. அதை வச்சுக்கின்னு அவங்க மனைவி என்ன சொல்லுவாங்கன்னா, அதை வந்து நம்மளாவது ஏதாவது செலவு பண்ணி சாப்பிட்டுருக்கலாமே, கொண்டு போய் கொண்டு போய் போட்டு இந்த மாதிரி நஷ்டப்பட்டீங்களேன்னு அது ஒரு சண்டை. அந்த மாதிரி இருந்தவருக்கு இந்த 9ல் குரு வந்ததும் அவர் சந்திர தரிசனம் தான் பண்ணுறாரு. சரிங்களா? அந்த குரு வந்த நேரம் சந்திர தரிசனம் தான் பண்ணுறாரு. அவருக்கு 3ஆம் பிறப்பு ஸ்டார்ட் ஆகுது, கஷ்டங்கள்லாம் தேய ஆரம்பிக்குது. அவருக்கு ஒரு வேலை கிடைக்குது, 45,000 ரூபா சம்பளத்தில் ஒரு வேலை கிடைக்குது. அவராலே நம்ப முடியல. என்னைக்கு ஜாயின் பண்ணுறாருன்னா மாதத்தில் 20ஆம் தேதி ஜாயின் பண்ணுறாரு. 30 நாள் இருக்கு இல்லையா, 20ஆம் தேதி ஜாயின் பண்ணுறாரு. அப்போ வந்து 1ஆம் தேதி சம்பளம் போடுறாங்க. சம்பளம் போடும்போது அந்த அவர் 20ஆம் தேதி தானே ஜாயின் பண்ணார். அப்போ கடைசி அந்த மாதத்தில் கடைசி 10 நாள் தான் அவர் வேலை செஞ்சுருக்காரு. அப்போ அந்த 10 நாளுக்கான சம்பளம் தான் வரும். 15,000 ரூபா போடுறாங்க அவருக்கு சம்பளம். மொத்தம் 45,000 ரூபா சம்பளம் ஒரு மாதம் அவருக்கு. 15,000 ரூபா போடுறாங்க. சேலரி அவருக்கு கிரெடிட் ஆகுது, அக்கௌண்ட்டில் வருது. அந்த 15,000 ரூபா சம்பளத்தை பார்த்து அவங்க குடும்பம் அவ்வளோ அத்தனை பேரும் சந்தோஷம், அத்தனை பேர். ஏன்னா கடந்த 2-3 வருஷம் ஒரு ரூபா கூட இன்கமே கிடையாதுங்க. எதுவும் வருமானம்னு ஒரு ரூபா கூட வரல. 100 ரூபாயை பார்க்கறதே பெருமாள் புண்ணியம் அவங்களுக்கு. 10 ரூபாயே அதை வந்து பெரிய இதாக பார்ப்பாங்க, 10 ரூபா 100 ரூபாயெல்லாம். அதுக்கு முன்னால் அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 1 லட்சம் பக்கம் சம்பளம் வாங்கிட்டு வந்தவர். வேலை போய் அது போய் இது போய் ரொம்ப வந்துட்டார். அப்போ அந்த 100 ரூபா 10 ரூபாயே அவருக்கு ரொம்ப, 100 ரூபாயை பார்த்தாலும் பெரிய விஷயம். அப்படிப்பட்டவங்களுக்கு 15,000 ரூபா சம்பளம் வந்து கிரெடிட் ஆகுது. அந்த குடும்பமே அவ்வளோ சந்தோஷம். இது வரைக்கும் வந்து அதாவது 100 200க்கு கூட அடுத்தவங்ககிட்ட அலைஞ்ச திரிஞ்சு ஒரு 100 ரூபா 200 வாங்குறதே பெரிய விஷயம். அந்த மாதிரி காலகட்டத்தில் 15,000 ரூபா அவருக்கு வந்து சம்பளம் வருது. அப்போ அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க. எல்லாம் என்ன சொல்கிறது, எல்லாம் வந்து சந்தோஷத்தோட உச்சத்துக்கே போயிடுறாங்க. அதுக்கடுத்த மாதம் 45,000 சம்பளத்தில் 42,000 வருது. மீதி 3,000 ரூபா பிஎஃப் அதுக்கு எடுத்துப்பாங்க. சரிங்களா? ப்ராவிடென்ட் ஃபண்ட் இருக்கு இல்லையா, அதில் எடுத்துப்பாங்க. 42,000 ரூபா கிரெடிட் ஆகுது. அவங்க குடும்பத்தில் இருக்கவங்க அத்தனை பேருமே இது கனவா இல்லை நனவா, உண்மையாலுமே இது வந்து எங்களுக்கு நடக்குதா, எங்களாலே நம்ப முடியல. ஏன்னா அந்த அளவுக்கு வறுமையை சந்திச்சிட்டாங்க. சரிங்களா? அதுக்கு அடுத்தது சந்திர தரிசனத்தை பண்ணார், கம்பெனி மாறிட்டார். இன்னைக்கு வந்து அவர் சம்பளம் வந்து 1 லட்சத்தை தாண்டிட்டார். சரிங்களா? சந்திர தரிசனத்தை பண்ணிங்கன்னா உங்கள் வாழ்க்கை கடன்லாம் அடிச்சிட்டார், கடன் எல்லாத்தையுமே அடிச்சிட்டார். சரிங்களா? சந்திர தரிசனத்தை பண்ணால் கஷ்டங்கள் தேயவும் உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கவும் ஆரம்பிக்கும். ஆரம்பித்து ஆரம்பித்து பௌர்ணமி நிலா எவ்வளோ இருக்கும் அந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையே பௌர்ணமியாக இருக்குங்க. உங்கள் வாழ்க்கையே வெளிச்சமாக இருக்கும். சரிங்களா? இதுதான் அந்த மூன்றாம் பிறை தரிசனம். மூன்றாம் பிறை தரிசனம் யார் பண்ணுறாங்களோ அவங்க வாழ்க்கையில் கஷ்டம் குறைய ஆரம்பிச்சுன்னு அர்த்தம், ஒளி வர ஆரம்பிச்சுன்னு அர்த்தம். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கோடீஸ்வரனாக அந்த கோடீஸ்வரனாக மாறக்கூடிய அந்த வழி உங்களுக்கு ஆரம்பிச்சிட்டுன்னு அர்த்தம். அந்த பாதையை நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்கன்னு அர்த்தம். நீங்கள் அந்த பாதையில் நடக்கிறீங்கன்னு அர்த்தம். சரிங்களா? அதேமாதிரி இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தை எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிடுறேன்.
முதல்ல உங்கள் வீட்டில் பூஜை அறையில் இருக்கிற தாம்பாள தட்டில் நல்லா அதை கழுவி எடுத்துக்கோங்க. அதில் வந்து சந்தனம் குங்குமம், அப்படி இல்லைன்னா மஞ்சள் குங்குமம் வச்சுக்கணும். சாமி படத்துக்கு எல்லாத்துக்குமே வைக்கணும், காமாட்சி விளக்குக்கும் வைக்கணும், தாம்பாள தட்டுக்கும் வைக்கணும். சரிங்களா? மஞ்சள் குங்குமம் எல்லாத்துக்கும் வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு அந்த தாம்பாள தட்டில் பச்சரிசி பரப்பிக்கணும். பச்சரிசி தான் நம்ம பயன்படுத்தணும். ஏன்னா பச்சரிசி தான் சந்திரனுடைய தானியம் வந்து பச்சரிசி. அதை பரப்பி அதில் ஒரு 5 ரூபாய் காயின் வைக்கணும். 5 ரூபாய் நாணயத்தை வச்சு அதுக்கு மேலே காமாட்சி விளக்கை வச்சு அந்த பச்சரிசி மேலே 5 ரூபா காயினை வச்சு அது மேலே காமாட்சி விளக்கை வச்சு நீங்கள் தீபம் ஏற்றி சாயங்காலமாக 6:35லேருந்து 7:35 வரைக்கும் அந்த சந்திரன் தெரிவார். மேற்கால் பக்கமாக பார்த்தீங்கன்னா தெரியும். ஒருவேளை மேகம் மறைச்சிருந்தா கூட நீங்கள் வந்து உங்கள் வீட்டு மொட்டை மாடியிலே போயிட்டு ஒரு 2 நிமிஷம் அந்த காமாட்சி விளக்கு தீபத்தை வந்து சந்திரனுக்கு காட்டி சந்திரனோட மந்திரம் ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக இதை சொல்லணும். ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக இதை வந்து 108 முறை சொல்லுங்கள். சொல்லிவிட்டு உங்களுக்கு என்ன வேணுமோ கேளுங்க, அது உங்களுக்கு கிடைக்கும். உடனே அதை முடிச்சுட்டு அதுக்கு அடுத்த நாள் காலையில் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு சிகப்பு கலர் துணியில் அந்த பச்சரிசியும் அந்த நாணயத்தையும் அப்படியே போட்டு ஒரு மூட்டையாக கட்டி எடுத்துன்னு வந்து உங்கள் வீட்டு பீரோவில் வைங்க. பணம் குவியும். முயற்சி முக்கியம். சரிங்களா? நம்ம எதுக்காக ஒரு வேலை செய்யணும், ஏதோ ஒரு காரணத்துக்காக தானே செய்கிறோம். முயற்சி முக்கியம். நீங்கள் மட்டும் முயற்சி பண்ணுங்கள். பணம் நீங்கள் எதுக்காக முயற்சி பண்ணுறீங்களோ அது உங்களை தேடி வரும். பணம் நீங்கள் நினைக்கிறத விட அதிகமாக வரும். சரிங்களா? நம்ம இதெல்லாம் பண்ணிட்டோம், பண்ணிட்டு சும்மாவெல்லாம் உட்காரக்கூடாது. சரிங்களா? ஓடணுனுக்கு தான் 9ஆம் இடத்துல குரு. சரிங்களா? உட்காந்தவனுக்கு நாற்காலி சொந்தம், படுத்தவனுக்கு பாய் சொந்தம், ஓடணுனுக்கு தான் உலகம் சொந்தம். சரிங்களா? ஓடணுனுக்கு தான் 9ஆம் இடத்துல குரு. குரு 9ஆம் இடத்துல இருந்தாலுமே கூட நம்ம ஓடி உழைச்சாதான் குரு அவரே இது பண்ணுவார். அப்பா நம்ம 9ல் குரு அப்படின்ட்டு வீட்டில் உட்காந்தோம்னா உங்கள் நேரத்தை வேஸ்ட் பண்ணிட்டீங்க, பொன்னான நேரத்தை வேஸ்ட் பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம். எதுக்கு சொல்கிறேன்னா முயற்சி பண்ணணும். இதெல்லாம் பண்ணிவிட்டு முயற்சி பண்ணுங்கள். நீங்கள் எதை நோக்கி பண்ணுறீங்களோ டபுள் மடங்கு உங்களுக்கு லாபம் வரும், டபுள் மடங்கு உங்களுக்கு நன்மை நடக்கும். சரிங்களா? அதே மாதிரி இந்த மாதம் மாதம் வர்ற சந்திர தரிசனத்தையும் அந்த மாதிரி பண்ணுங்கள். வாழ்க்கையில் வேறு லெவலில் நீங்கள் ஜெயிக்க போகிறீங்க. உங்களுக்கு வந்து 3வது பிறப்பு ஸ்டார்ட் ஆகிட்டுது. கோடீஸ்வர பிறப்பு தான் 3வது பிறப்புன்றது. சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். All the best.